நாடு முழுவதும் அனுரவுடன் நின்று தினம் தினம் இடம்பெறும் அதிரடி நடவடிக்கைகளும் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டமும் நாட்டில் புதிய வெளிச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. அண்மையில் யாழில் சட்டவிரோதமாக கடத்திச் செல்லப்படுவதாக கூறி நள்ளிரவு பத்து பதினைந்து மணியளவில் மடக்கி பிடிக்கப்பட்ட கனிம பொருட்களை ஏற்றிய பாரவூர்தி தொடர்பான விவகாரம் பெரும் பேசு பொருளாக மாறியுள்ளதுடன் இதுவரை வெளியாகாத பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வரத் தொடங்கியுள்ளது. இந்த விடயத்தின் பின்னணியில் உள்ள ஊடகங்களில் வெளிவராத சில மர்மங்களை துலக்கி ஆராய்கிறது இந்த காணொளி. புதிதாக பதவியேற்றுள்ள ஜனாதிபதி அனுரவும் அவரது கட்சி மற்றும் ஆதரவு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கிளீன் ஸ்ரீலங்கா என்னும் தலைப்பில் நாடெங்கும் சகல துறைகளிலும் அதிரடி நடவடிக்கைகளை ஆரம்பித்து சட்டவிரோத கும்பல்களுக்கும் அரசை ஏய்த்து பணம் ஈட்டுபவர்களையும் நாட்டை நாசப்படுத்துபவர்களையும் மக்களை துன்புறுத்துவோரையும் குலை நடுங்க வைக்கும் செயற்பாடுகளை மேற்கொண்டு வருகிறது. உதாரணமாக தென்னிலங்கையில் ஒரு காலத்தில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட்ட பல பெரும் அரசியல் புள்ளிகளையும் அவர்களது ஆதரவு தரப்பையும் கூட மௌனிக்க செய்திருக்கிறது அனுர அரசு. இந்த நிலையில் அனுரவின் நேரடி வழிகாட்டலின் கீழ் தமிழ் பரப்பாகிய யாழ்ப்பாணத்தை அடிப்படையாக கொண்டு பிரதிநிதித்துவம் பெறும் என்பிபி கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் கடும் பசியுடன் இரவு பகலாக கொள்ளையர்கள் சட்டவிரோதிகளை தேடும் வேட்டையை ஆரம்பித்துள்ளனர். இந்த வேட்டை வட்டத்துக்குள் அனுர கட்சி சாராத சுயேட்சை அணி எம்பி அர்ச்சுனாவும் நிச்சயம் வேட்டையில் இறங்கியுள்ளமை இங்கே சுட்டிக்காட்டப்பட வேண்டிய விடயம்தான். இந்த நிலையில் சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் கடந்த இரண்டாம் தேதி இரவு பத்து பதினைந்து மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணம் மந்துவில் பிரதேசத்தில் இருந்து பாரவூர்தியில் சட்டவிரோதமான முறையில் கண்டக்கற்களை அகழ்ந்து செல்வதாக பிரதேச மக்களால் முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. அதனைத் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்ட கண்காணிப்பு நடவடிக்கையின் போது கடந்த இரண்டாம் தேதி இரவு பத்து பதினைந்து மணியளவில் நுணாவில் பகுதியில் வைத்து குறித்த பாரவூர்தியை மறித்து சோதனையிட்ட போது அனுமதி பத்திரமின்றி கற்கள் ஏற்றிச் சென்றமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் குறித்த பாரவூர்தி சாவகச்சேரி காவல்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் தெரிவித்தார். இதையடுத்து குறித்த விடயம் பூதாகரமாக வெடித்திருந்தது. இந்த சம்பவம் இடம்பெற்ற சில நாளிகையிலேயே தமது வர்த்தக நிறுவனம் சட்ட ரீதியாக சுண்ணக்கல் வியாபாரத்தில் ஈடுபட்டு வருவதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன் உண்மையான விடயங்கள் தெரியாமல் தமது வர்த்தக நிறுவனத்துக்கு அபகீர்த்தி ஏற்படுத்தியதாகவும் தனியார் வர்த்தக நிறுவனம் ஒன்றின் உரிமையாளர் ஊடக சந்திப்பொன்றை மேற்கொண்டு தெரிவித்தார். நாங்கள் அறுபத்தைந்து வருட காலமாய் கட்டிடப் பொருள் வியாபாரத்தை செய்து வருகிறோம்.
இவ்வாறானதொரு நிலையில் எமது நிறுவனத்திற்கு சொந்தமான வாகனம் சுண்ணக்கற்களை திருகோணமலைக்கு கொண்டு செல்லும் வழியில் சாவகச்சேரியில் இளங்குமரன் வீதியின் குறுக்காக தனது வாகனத்தை நிறுத்தி மறித்துள்ளார். விபத்தை ஏற்படுத்தும் வகையில் தனது வாகனத்தை எமது வாகனத்துக்கு முன்னால் பிரதான வீதியில் நிறுத்தி சாரதியை மிரட்டி வாகன திறப்பை வாங்கியமை சட்டத்துக்கு விரோதமான செயற்பாடு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்க சட்டத்தின் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டு பிரிவுகளின் பிரகாரம் எமது வாகனம் சுண்ணக்கற்களை எடுத்துச் சென்றது. முதலாவது பிரிவானது கனிய வளங்களை அகழ்வதற்கான அனுமதி, எடுத்துச் செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம் என்பவற்றை பற்றி கூறுகிறது. அதன் பிரகாரமே கல் ஆலைகளுக்கு எடுத்துச் செல்லப்படுகிறது என்றார். அத்துடன் இச்சம்பவம் குறித்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் தான் முறைப்பாடொன்றை பதிவு செய்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதையடுத்து குறித்த விவகாரம் தொடர்பில் ஆராய அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் உள்வந்தார். இந்த விவகாரத்தில் சட்டவிரோதம் இடம்பெற்றுள்ளதா இல்லையா என்பது தொடர்பில் ஆராய யாழ்ப்பாணம் சரசாலை பகுதியில் சுண்ணக்கல் அகழ்வு பகுதிகளுக்கு அமைச்சர் மற்றும் இளங்குமரன் எம்பி உள்ளிட்ட குழுவினர் நேரடியாக சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் வைத்து அமைச்சர் இவ்வாறு ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். இந்த விடயமானது கடந்த சில தினங்களாக ஊடகங்களில் பரவலாக பேசப்பட்டது. இந்நிலையில் நீங்கள் செய்தது தவறு, குற்றச்செயல்கள் இடம்பெறும் போது அவற்றினை போலீசாருக்கு தெரியப்படுத்தி அவர்கள் மூலமாக வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என நான் இளங்குமரனுக்கு அறிவுறுத்தினேன். ஆனால் தற்போது பார்க்கும் பொழுது இளங்குமரன் செய்தது பரவாயில்லை அல்லது நல்லது என்று தோன்றுகிறது. இளங்குமரனின் இந்த வேலையால் அனைவரும் கலக்கமடைந்திருப்பதை அவதானிக்க முடிகிறது. வெட்ட வெட்ட பூதம் கிளம்பியது போல என்று பல பிரச்சனைகள் வெளிவருகின்றன. சரசாலை பகுதியில் சட்ட ரீதியான வேலைகள், சட்ட ரீதியற்ற வேலைகள் இடம்பெறுகின்றன. தனியார் காணிகளில் அகழ்வுகள் இடம்பெறுகின்றன. அதற்கு அனுமதிகள் வழங்கப்பட்டுள்ளன. அதற்கு அருகாமையில் அரச காணிகள் உள்ளன. அதில் அனுமதி பெறப்படாமல் பல்வேறு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகிறது. இவற்றையெல்லாம் பார்க்கும் வேளையில் சட்டவிரோதமான செயற்பாடுகள் இடம்பெறுகிறது என்பதை ஊகித்துக் கொள்ள முடிகிறது. இந்த விடயத்தில் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் இந்த தொழிலை புரிகின்ற வியாபாரிகளோ தொழில் புரிகின்ற ஊழியர்களோ அல்ல. மாவட்ட அரசாங்க அதிபர், பிரதேச செயலாளர், கிராம செயலாளர், புவிச்சரிதவியல் திணைக்கள அதிகாரிகள் ஆகியோரே இதற்கு பொறுப்பு கூற வேண்டும். அரசு அதிகாரிகள் சரியாக செயற்படவில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன். அத்துடன் இது குறித்து விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கவும் விளைகிறேன் என குறிப்பிட்டிருந்தார். இவ்வாறாக பேசு பொருளான இந்த விவகாரத்தால் யாழில் சட்டவிரோத மணல் அகழ்வு, கனிம அகழ்வு ஆகியவை தொடர்பாக விழிப்புணர்வு ஏற்பட்டுள்ளது. ஒரு சில வியாபாரிகளின் பணப்பசியை போக்கும் தேவைக்காக யாழ்ப்பாணத்தின் கனிம வளங்கள் சூறையாடப்படுமானால் கேள்வி கேட்க ஆள் உண்டு எனும் ஒருவித பய உணர்வு ஏற்பட்டுள்ளதை அவதானிக்க முடிகிறது. தற்போதைக்கு மக்களின் நிலை என்னவெனில், யார் குத்தினால் என்ன, அரிசியானால் சரி எனும் நிலையில் நாட்கள் நகர்ந்து வருவதே உண்மை.
இந்த காணொளி தொடர்பான நேர்காணல்கள் மற்றும் ஊடக சந்திப்புகள் இதோ.
ரெண்டு கிழமைக்கு முதல் சாவகச்சேரி பிரதேசத்தில் இவ்வாறான மணல் அகழ்வுகள், கல் அகழ்வுகள் நடைபெறுவதாக மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க அந்த இடங்களை சென்று பார்வையிட்டு அதன் நிமித்தமாக நாங்கள் இதை எங்கு கொண்டு செல்கின்றார்கள் என்று தீர்மானிப்பதற்கு இதற்காக பல நாட்களாகவும் ஆராய்ந்து அதன் பிறகு சாவகச்சேரி மக்களின் வேண்டுகோளுக்கு இன்றைய தினம் சாவகச்சேரி மக்கள் இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திலிருந்து செல்வதாக எமக்கு கூறியிருந்தார். அதே நிமித்தம் நான் இரவு பத்தரை மணியளவில் இந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்து சாவகச்சேரி போலீஸ் ஸ்டேஷன் அடியில் நிறுத்தி இந்த இதை பரிசோதித்த போது அது யாழ்ப்பாணத்திலிருந்து செல்லும் கனிய கல் ஆன அந்த கல்லை ஏற்றி கொண்டு பொமிஷன் இல்லாமல், ரூட் பெர்மிட் இல்லாமல் திருகோணமலைக்கு சீமெந்து ஃபேக்டரிக்கு கொண்டு செல்வதாக தெரிவித்திருந்தார். அதே நிமித்தம் உடனடியாக சாவகச்சேரி போலீஸ் நாடி அவர்களிடம் இந்த வாகனத்தை இன்றைய தினம் ஒப்படைத்துள்ளேன். ஏனென்றால் எமது பிரதேசத்தில் நான் சென்ற சமயம் சாவகச்சேரி பிரதேசத்துக்கு சென்று பார்வையிட்ட போது உண்மையாக பத்து பதினைந்து அடிக்கு மேலான ஆழங்களை தோண்டி இவ்வாறான மணல் அகழ்வுகள் நடைபெற்று வருகிறது. இது இன்றைய தினம் நாங்கள் எடுத்துக்கொண்டால் அன்று திசாநாயக்கா தோழர் அவர்களும் கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற வேலை திட்டத்தை ஆரம்பித்துள்ளார். கிளீனிங் ஸ்ரீலங்கா என்பது இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துவது மட்டுமில்லை, எதிர்காலத்துக்கு இந்த கிளீனிங் ஸ்ரீலங்கா என்ற எதிர்கால சந்ததிக்கு இந்த நாட்டை பெற்றுக் கொடுக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. இவ்வாறான ஆழமான மண் அகழ்வு நடைபெறும் பட்சத்தில் எதிர்காலம் காலத்தில் சாவகச்சேரி பிரதேசமானது உப்பு நீர உகந்த நீராக மாறும். அதனால் நாங்கள் எதிர்வரும் காலத்தில் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு நாங்கள் உறுதுணையாக இருக்க மாட்டோம். முன்னே அரசியல்வாதிகள் இவ்வாறான நடவடிக்கைகளுக்கு உறுதுணையாக இருந்திருக்கிறார்கள் என்று நினைக்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு அகலும் போது சாவகச்சேரியிலிருந்து பிரதேச உறுப்பினர்களும் கண்டும் காணாத வகையில் இருந்தனர். நாங்கள் கண்டிப்பாக இந்த சாவகச்சேரி மக்களை மீட்டு எதிர்கால சந்ததிக்கு இந்த சாவகச்சேரி மண்ணை மீட்டுக் கொடுப்பதற்கு நாங்கள் எமது ஆட்சி காலத்தில் கடமையை பெற்றுள்ளோம்.
பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் எனது நிறுவனத்துக்கு சொந்தமாகிய பார ஊர்தி திருகோணமலைக்கு இங்கிருந்து சல்லி என்று சொல்லப்படுகின்ற சுண்ணாம்பு கற்களை ஏற்றிக்கொண்டு செல்லும் பொழுது இடையில் வழிமறித்து தனது காரை நடுரோட்டில் நிப்பாட்டி இடையில் வழிமறித்து விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமாக இருந்ததுன்னு எனது சாரதியார் சொன்னார். அப்படி சட்டவிரோதமாக வழிமறித்து பிழையான தகவல்களை சமூக வலைத்தளங்களுக்கு வழங்கியிருக்கிறார். இதனால் எனது தகப்பனார் காலத்திலிருந்து நாங்கள் செய்து வந்த வியாபாரம், அறுபத்தைந்து வருடங்களாக செய்து வந்த வியாபாரத்தின் நன்மதிப்புக்கு களங்கம் ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இதை நான் தெளிவுபடுத்துவதற்காக தான் இங்கு வந்திருக்கிறேன். இது எனக்கு அருகில் இருப்பவர்களெல்லாம் கல்லுடைக்கும் ஆலையின் உரிமையாளர்கள். அப்ப இவர்கள் வந்து சுண்ணக்கல், அதாவது உங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த சுண்ணக்கல்லை அகன்ற பின் தான் தோட்டங்களை செய்ய முடியும்.
அப்படி இருக்க இவர் வந்து எனது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சமூக வலைத்தளங்களுக்கு நாங்கள் வந்து அனுமதிகள் அற்று இதை கொண்டு போவதாகவும் எனது வாகனத்தின் சாரதியை அச்சுறுத்தும் வகையில் நீங்கள் பார்த்திருப்பீங்க பார்த்திருப்பீர்கள். சமூக வலைத்தளங்களில் வந்திருந்த போட்டோக்களில் சாரதியின் கதவு பக்கம் அவர் மக்காட்டில் ஏறி இருக்கிறார். ஏறி கையால் அவர் சாரதியை வெரட்டி இருக்கிறார். அவருடைய சாரதியின் லொரியுடைய சட்டவிரோதமான முறையில் இந்த லொரியின் திறப்பையும் பறித்திருக்கிறார். அதன் பின் தான் நான் சாவகச்சேரி போலீஸ் நிலையத்துக்கு தெரியப்படுத்தி போலீஸை அங்கே அனுப்பியிருந்தேன். போலீசாரும் அது சம்பந்தமாக இருந்த சாரதியிடம் இருந்த ஆவணங்களை அவரிடம் காட்டி இது கொண்டு செல்ல முடியும் முடியும் என்றெல்லாம் கதைத்திருக்கிறார்கள். நீங்கள் பார்த்தா விளங்கும் சமூக வலைத்தளங்களிலே அதுகளும் வந்திருக்கிறது. என்றாலும் இவர் ஒரே இவருக்கு அதை பற்றி விளங்கலை, அனுபவம் இல்லை. அது சட்டம் என்ன சொல்லுது, அதை அதை என்ன பற்றி சொல்லுது என்றதை பற்றி விளங்காம இல்லை இல்லை இதுக்கு ரூட் பர்மிட் எடுக்கணும் என்று சொல்லி வாகனத்தை நீதிமன்றத்தினூடாக விடுதலை செய்வதற்கு ஒழுங்குபடுத்தினார். நானும் அதற்கு நன்றி சொன்னேன். அது மிகவும் நல்லது எனக்கு. இவர்கள் அந்த சுண்ணாம்பு கற்களை கல் இவர்களுடைய கல் உடைக்கும் மாலைகளிலே உடைத்து விற்பதற்காக குமித்து வைத்திருப்பார்கள். அந்த பொருளை நான் காசு கொடுத்து அதை இங்கு விற்பனை செய்ய முடியாது. இங்கு இங்கு அதை அதுக்காக கருங்கல்லை பாவிக்கிறார்கள். அப்ப ஆகவே அதை நான் காசு கொடுத்து வாங்கி சிறிய லாபம் ஒன்றை வைத்து, அதாவது வடமாகாணத்துக்கு ஒரு பெரிய பொருளாதாரத்தை நான் கொடுத்திருக்கிறேன். அப்படி அந்த காசு கொடுத்து அதை வேண்டி நான் கொண்டு சீமந்தி ஃபேக்டரிக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது பார்க்க போனீங்கன்னு சொன்னா முதலாவதாக நாங்கள் அந்த இதை பார்க்கணும். நாங்கள் வந்து எங்களுடைய லொரி வந்து வாணி கல்லுடைக்கும் தொழிற்சாலையில் ஆறரை கியூப் சல்லி ஏற்றி கொண்டு போயிருக்கு. இது என்னுடைய காசு கொடுத்த பில். வாணி கல்லுடைக்கும் ஆலையின் உரிமையாளர் எனக்கு அருகில் இருக்கிறார். அடுத் இது முதலாவதா. அடுத்ததாக வாணி கல்லுடைக்கும் உரிமையாளர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு வியாபார பதிவு சான்றிதழ் வைத்திருக்கிறார். தன்னுடைய கல்லுடைக்கும் ஆலையை பதிவு செய்திருக்கிறார் அரசாங்கத்தில். மூன்றாவது மத்திய சுற்றாடல் அதிகார சபை அனுமதி வைத்திருக்கிறார். அதாவது மற்ற ஆட்களுக்கு தூசுகள் அதுகள் ஒன்று போகாம இதை இயங்கலாம் என்று மத்திய சுற்றாடல் அதிகார சபை இவருக்கு அனுமதி வழங்கியிருக்கு. மூன்றாவது கனிய வள நிறுவனம். கனிய வள நிறுவனம் இந்த பாருங்க மெஷினரி, அதாவது இயந்திரங்கள் மூலம் அகழ்தல் உத்தரவு லைசன்ஸ் வைத்திருக்கிறார். இயந்திரங்கள் மூலம் ஒரு காணியில இரண்டு அடிக்கு மேலாக கிளறாம ஆழமாக்காம சுண்ணக்கல்லை அகழ்வதற்குரிய பெர்மிட் இதில் வழங்கப்பட்டிருக்கு. இதை வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் நம்பர் எல்லாமே இருக்கு. இது வந்து கனிய வளம், அதாவது அதாவது நாங்கள் சொல்லுவோம் இதை என்னன்னு சொல்றது ஜிஎஸ்எம்பின்னு சொல்லுவோம். ஜிஎஸ்எம்பின்னு ஷோர்ட்டாக சொல்லுவோம். ஜிஎஸ்எம்பின்ற ஜிஎஸ்எம்பின்ற கொழும்புல இருக்கு, ஜிஎஸ்எம்பின்ற ஹெட் ஆஃபீஸ், அதிலிருந்து இந்த G G C G M G S M G P S sorry G P S மூலம் அவர்கள் அதை கண்காணிக்கிறார்கள். இதுல ஜிபிஎஸ் நம்பரும் இருக்கு பாருங்க. அதுல இவர் எத்தனை அடி ஆளுன்னு இருக்கிறார், அஞ்சு மணியோட இதை நிப்பாட்டுறாரா, இரவு இரவா கிண்டுறாரான்னு அங்கிருந்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப இதுல எந்த விதமான ஒரு வேலையும் செய்யலாம். இங்கேயும் கனியவள அலுவலகம் இருக்கு. கிழமைக்கு ஒருக்கா வந்து இந்த பெர்மிட் கொடுத்த இடத்துல என்ன நடக்குதுன்றெல்லாம் பார்க்கணும். அடுத்ததாக இது அகழ்வதற்குரிய பெர்மிட் இவர் எடுத்து எங்களுக்கு அகழ்றேன். அதுக்கு அடுத்ததாக அகலப்பட்ட இந்த பாரிய சுண்ணாம்பு கற்களை கொண்டு செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம். இதுல பாருங்க, பாத்தீங்கன்னா பாருங்கோ, ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு அஞ்சு சா வழி அனுமதி பத்திரங்கள் இதுல காணப்படுகிறது. அஞ்சு டிராக்டர்களுக்குரிய வழி அனுமதி பத்திரம். அதாவது சட்டங்கள் இப்படித்தான் சொல்லுது. சட்டத்தை பற்றி நான் பிறகு சொல்றேன். இது இருக்குது வேறுட்ட. சரி, அடுத்த சட்டத்துக்கு வருவோம். சட்டம் என்ன சொல்லுது என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாம் இலக்கத்தில் இருபத்தெட்டாவது பிரிவில் இருபத்தெட்டாவதில் முதலாவது பிரிவு வந்து என்ன சொல்லுது என்று சொன்னா, நீங்க நீங்க பார்க்கலாம். இப்ப நீங்க வந்து கூகுளில் கூட லைம் ஸ்டோன் ஆக்ட் ஸ்ரீலங்கா என்று போட்டீங்கன்னு சொன்னா சகலதும் வரும். அதன்படி ஒன்று தான் நான் எடுத்து வச்சிருக்கிறேன், நீங்களும் எடுத்துக்கொள்ளலாம். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, இருபத்தெட்டு ஒன்று என்ற சட்டம் என்ன சொல்லுது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு முப்பத்தி மூன்றாவது சட்டத்திலே இருபத்தெட்டு முதலாவது பிரிவு சொல்லுது, கனிய வளத்தை மினரலை அகழ்வதற்குரிய பெர்மிட் எடுக்கப்பட வேண்டும். அது எங்களிடம் இருக்கிறது, நான் உங்களிடம் காட்டிட்டேன். இரண்டாவதாக அகலப்பட்ட கனிய வளத்தை கொண்டு செல்வதற்கான வழி அனுமதி பத்திரம் இருக்க வேண்டும். கொண்டு செல்வதற்கு எங்க எந்த வீட்டையும் கொண்டு வரதுக்கு வழி அனுமதி பத்திரம் இருக்கலாம், இவற்றை கிரஷருக்கு கொண்டு வரதுக்குரிய வழி அனுமதி பத்திரம் இதுல இருக்கு. அவர் என்ன செய்கிறார் அந்த ஓனர், அந்த அனுமதி பத்திரத்தின் ஊடாக அந்த கிரஷருக்கு அந்த பாரிய கற்களை கொண்டு வருகிறார். அதன் பின் பாருங்க, சட்டம் இருபத்தெட்டு ஒன்றை பற்றி சொல்லிட்டேன். இருபத்தெட்டு ரெண்டுல என்ன சொல்லி இருக்கு என்று சொன்னா, செமி பினிஷ் பண்ணப்பட்ட மினரலை, அதாவது அரை பதப்படுத்தப்பட்ட கனிய வளத்தை கனியத்தை கொண்டு செல்வதற்கு லைசன்ஸோ ட்ரேடிங் லைசன்ஸோ விற்பனைக்கோ அல்ல போக்குவரத்து செய்வதற்கோ எந்த விதமான லைசன்ஸும் தேவையில்லை. அதாவது எங்களுடைய கருங்கல்லி சளி என்ன மாதிரி நாங்கள் கொண்டு வருகிறோமோ அதுவும் ஒரு மினரல், அதுவும் ஒரு கனியம். நீங்க பார்க்கலாம், ஸ்ரீலங்கா மினரல் என்று கூகுள் அடிச்சு பாருங்க, எல்லாம் வரும். லைம்ஸ்டோன் வரும், எங்களோட அதை கிரனைட்னு சொல்லுவோம், கிரனைட் வரும், எல்லாம் மினரல். அவ ஒரு அதாவது கருங்கல்லி சல்லிக்கு என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சட்டங்கள் இருக்கோ அதே சட்டங்கள் தான் இந்த லைம் ஸ்டோன் இந்த சுண்ணா சுண்ணக்கல் சல்லிக்கும் உண்டு. அதை விட அடுத்ததாக எங்களுடைய கனிய வளம் வந்து நாங்கள் வந்து சீமந்து கோப்பை கொண்டு போகிறபடியால் இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று சொல்லி இதில் ஐடென்டிஃபை பண்ணிட்டு இதில் பாருங்க இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று இருக்கு. ஆனால் கருங்கல்லி சல்லி இண்டஸ்ட்ரியல் மினரல் இல்லை. ஏன் இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று இவர்கள் அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்றால் நாங்கள் இதை சீமந்து தொழிற்சாலைக்கு கொடுப்பதனால். சரி, ஓகே, அதாலே அரசாங்கத்துக்கு வருமானம் கூட வருது. இந்த இண்டஸ்ட்ரியல் மினரல் என்றால் என்ன மீனிங்? அதாவது அகழ்வுக்குரிய பணத்தை மும்மடங்காக்கி விட்டார்கள். முதல் இருநூறு ரூபாய்க்கு எவ்வளோக்கு இருந்தது?
இருநூறுவா இருந்து இப்போ ஆயிரத்தி இருநூறு.
ஆ இருநூறு ரூபாய்க்கு இருந்த இது ஆயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு ஆக்கி என்ன சொல்லி செய்திருக்கிறார்கள்? Industrial mineral. அப்ப நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியல் மினரல் என்றால் நாங்கள் தொழிற்சாலைக்கு கொண்டே வழங்கலாம், அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. அப்ப சட்டம் எங்களுக்கு சொல்லிட்டு, சட்டம் என்னன்னு சொல்லிட்டு இருபத்தெட்டு ஒன்றுக்கு அகல்றதுக்கு பெர்மிட் தேவை, அதுல அகண்ட அகல இருபத் அகலப்பட்ட பாறைக்கற்களை கொண்டு வரத்துக்கு பெர்மிட் தேவை, அதுங்க உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறேன். அடுத்ததாக இருபத்தெட்டு ரெண்டு என்ன சொல்லுது? இந்த மினரலை, அதாவது செமி ஃபினிஷ் பண்ணின மினரலை வந்து நாங்கள் கொண்டு போவதுக்கு கொண்டு போகிறதுக்கு எந்த விதமான லைசன்ஸ், அதை ட்ரேடிங் பண்ணுறதுக்கோ ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கோ எந்த விதமான லைசன்ஸும் தேவையில்லைன்னு சொல்லுது. அதன் பிரகாரம்தான் நாங்கள் இதை போக்குவரத்து செய்கிறோம். அதை இரண்டு நீதிமன்றங்கள், முதலாவதாக வவுனியா நீதிமன்றம், கௌரவ நீதிமன்ற வவுனியா நீதிமன்றம், இந்த வவுனியா போலீசாரான போலீசாரால் எனது வாகனம் பிடிக்கப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது. அதிலே கூட நான் இருபத்தெட்டு ரெண்டினூடாக இதை கொண்டு செல்லலாம் என்பதை உறுதிப்படுத்தி என்னுடைய வாகனத்தையும் என்னுடைய பொருளையும் நாங்கள் எடுத்திருக்கிறோம். இரண்டாவதாக கெபிட்டுகொலா, இது வந்து கௌரவ நீதிமன்றம் வவுனியா, அதாவது தமிழ் நீதிபதி ஒரு ஆள். அடுத்ததாக கௌரவ நீதிமன்றம் கெபிட்டுகொலாவை, கெபிட்டிகொலா அதாவது நாங்கள் வந்து இங்கிருந்து யாழ்ப்பாணம் இருந்து திருகோணமலை போகும் பொழுது வவுனியா கெபிட்டிகொலாவா குரப்பத்தானியெல்லாம் கடந்து தான் போகணும், கிளிநொச்சியில் ஸ்டார்ட் பண்ணி. அடுத்ததாக இந்த கெபிட்டிகொலாவ நீதிமன்றமும் எங்களுடைய இருபத்தி ரெண்டு இருபத்தெட்டு ரெண்டு தான் இவர்கள் ஏற்றி கொண்டு போறார்கள் என்று சொல்லி, அது நான் முதலே சொல்லிட்டேன், இருபத்தெட்டு ரெண்டு கொண்டு தேவையில்லை என்று அதை காரணம் காட்டி அவர்களும் எங்களுடைய வாகனங்களை விடுதலை செய்திருக்கிறார்கள். இதுக்கு வந்து குருபரன், அதாவது சட்டத்தரணி குருபரன் யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்து கெபிட்டிகொலாவ நீதிமன்ற நீதிபதியூடாக கதைத்து எங்களுக்கு எங்களுக்காக வாதாடி இந்த வாகனத்தை பெற்று தந்திருக்கிறார். அப்ப சிங்கள கௌரவ சிங்கள நீதிபதி எங்களுடைய தமிழ் சட்டத்தரணியூடாக நான் கதைத்து இதை பெற்றுக்கொள்வேன். ஆகவே ரெண்டு நீதிமன்றங்கள் இந்த கொப்பிகளும் ஊடகவியலாளராகிய உங்களுக்கு நான் தர விரும்புகிறேன். அதை நீங்கள் வச்சு நீங்கள் காட்டலாம், அல்லது உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு தாரேன். சரி, எனக்கா சரி. இது அடுத்ததாக இதுதான் எங்களோட பிரச்சனை. அடுத்ததாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது கௌ கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் எனது வாகனத்தை மறித்த மறித்து பிழையான தகவல்களை சமூக வலைத்தளங்களுக்கு பரவி இருக்கிறார். அது வந்து எனக்கு மிகப்பெரிய கவலை அளிக்கிறது. எனது தகப்பனார் காலம் இருந்து அறுபத்தைந்து வருடங்களாக நாங்கள் இந்த சிட்டி ஹார்ட்வேர் கட்டிடப் பொருட்கள் விற்பனை நிலையத்தை நடத்தி வந்து கொண்டிருக்கிறோம். அறுபத்தைந்து வருடங்களாக எனக்கு எங்களுக்குரிய ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. நாங்கள் மற்றவர்கள் மாதிரி இல்லை. என்னுடைய நூற்றி எண்பது தொழிலாளர்கள் என்னிடம் வேலை செய்கிறார்கள். ஒரு பெரிய அளவு வடமாகாணத்திலே ஒரு பெரிய அளவிலான கட்டிடப் பொருட்கள் விற்பனை நிலையம் எமது ஸ்தாபனம். அந்த ஸ்தாபனத்தில் இருக்கின்ற இன்று கூட எனது எனது மகள் கொழும்பிலே படித்துக் கொண்டிருக்கிற எனது மகள் கூறுகிறார், அப்பா இந்த கடையை பூட்டி விட்டு கொழும்பில் வந்து தொழிலை செய்யுங்கள், ஏனப்பா உங்களை பற்றி இப்படியான தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நான் சொன்னேன், என்னுடைய நூற்றி எண்பது தொழிலாளர்களை விட்டுட்டு நான் இங்கிருந்து வர முடியாது. நான் எதிர்பார்க்கிறேன் இதுக்கு பின்புலம் ஏதாவது நாங்கள் விட்டுட்டு போனால் இந்த நூற்றி எண்பது பெரிய ஒரு தொழிலை சிங்கள ஆதிக்கத்தால வந்து செய்யப்படுமோ, அல்லது வேறொரு இனத்தவர் வேறு மாவட்டத்திலிருந்து வந்து இதை செய்ய பார்ப்பார்கள். செய்தால் அவர்கள் நூற்றி எண்பது தொழிலாளர்களை அங்கிருந்து கொண்டு வந்து இங்கே குடியேற்ற பார்ப்பார்கள். நான் விட்டுட்டு சென்றான் எனக்கு ஒரு மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. எனது ஊடகத்திலே நான் என்னை பொறுத்தவரையிலே நான் நல்லவனாக வாழணும், நேர்மையானவனாக வாழணும். ஒரு பணம் உழைத்தால் கூட நிம்மதியாக வாழ நிம்மதியாக இருக்கணும். அதாவது சொல்ல போனால் நீங்கள் நம்ம மாணிக்க எங்களோட அம்மா வந்து காப்பு போட்டிருக்கா, நான் சாகைக்கு தான் வெட்டினான். அந்த காப்பு வந்து அம்மாவுக்கு நான் பால் கொண்டே கொடுத்து வேண்டின காசுல போட்ட காப்பு சாகு மட்டும் அந்த காப்பு கலட்டப்படவில்லை. அப்படி அப்படியான பணம் ஒரு காலம் வெளியில போகாது. அப்ப இவர் இப்படி இளங்குமரன் தனது கௌரவமிக்க பாரல கௌரவ பாராளுமன்ற இளங்குமரன் அவர்கள் இதை என்னத்துக்காண்டி செய்தார்? இதை இவருக்கு அதாவது சில நேரங்களிலே சில நேரங்களிலே இதை பற்றி அறியாதவர்கள், எனவே சட்டத்தின் பாட்பட்டும் விதிகளின் பாட்பட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன், சட்டத்தின் பாட்பட்டும் விதிகளின் பாட்பட்டும் செயற்படும் எமது தொழில் தொடர்பிலே, இந்த தொழில் எங்கட அது தொடர்பான முழுமையான விவரங்களை அறியாத நபர்களால் அறியாத நபர்களால் முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுக்களை தாங்கள் புறந்தள்ள வேண்டும். அதை கவனத்தில் எடுக்கக்கூடாது. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரே, நீங்கள் அதை கவனத்தில் எடுக்கக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும், அதை புறந்தள்ளி எங்களுடன் வந்து நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நிறுவனம் சிட்டி ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ், நூற்றி எண்பது பேர் வேலை செய்கிற எண்பத்தைந்து பார ஊர்திகள் எங்கள்கிட்ட இருக்கு, வாகனங்கள் இருக்கிறது. இதுல நாங்கள் ஒரு களவு வேலை கூட செய்யலாது. ஒரு டைம்ல ஒரு சாரதியை நான் உடனே வெளியேற்றுவேன், அவன் போய் எனக்கு சொல்லிக் கொடுக்கலாம். என்னட்ட எண்பது வாகனம் என்றால் எத்தனை சாரதி? இந்த இலங்கையில வேலை செய்கிற சகல இனத்தவர்களும் என்னிடம் வேலை செய்கிறார்கள். அப்போ ஒரு ஒரு அணு அளவு கூட நாங்கள் ஒரு பிழையான வேலைகளை எமது நிறுவனம் செய்யவும் மாட்டுது, செய்ய வேண்டியதும் எங்களுக்கு இல்லை. ஆகவே இந்த இளங்குமரன் என்பவர் எனது வாகனத்தை, அதாவது இந்த வாகனத்தை வழிமறித்த சட்டவிரோதமான முறையில வழிமறித்திருக்கிறார். அதை விட போலீசாரிடம் வாக்குவாதப்பட்டிருக்கிறார். இது கொண்டு போகலாம். ரெண்டு நீதிமன்றங்களும் விடுதலை செய்ததற்கு ஆவணம் போலீசார் எங்களோட சாரதிகள் எல்லாரிடம் இருக்கிறது.
எல்லோரும் அதை பார்க்கிறார்கள். அதை கூறியும் இல்லை இல்லை இது ரூட் பெர்மிட் வேணும் அது என்று. அடுத்ததாக இன்னொன்று சொல்றேன், மந்திவில்ல தங்களுக்கு மக்கள் சொன்னதா, மந்திவில்ல நான் சொல்ல, நான் புன்னாலை கட்டுவரன் இருக்கின்ற வாணி கல்லுடைக்கும் கிரசர்ல ஏற்றி கொண்டு போன சாமானுக்கும் மந்திவில்லுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? ஒரு மந்திவில்லில் இருக்கிற ஒரு பழைய கிடங்க காட்டிக்கொண்டே இருக்கிறேன். ஏன் இப்பொழுது முந்தின மாதிரி இல்லை. இப்ப பா பாதுகாப்பு வலயங்கள் எல்லாம் குறைக்கப்பட்டது. எங்கும் என்னவும் கனிய வளம் இருக்கு, போலீஸ் இருக்கு. இவர் சட்டத்தை கையில் எடுக்கல. இவர் அன்று என்னது போல் லொரியை வழிமறித்ததை பார்க்கும் பொழுது அவர் ஒரு சிங்கள சாரதி, அவர் அவன் சரியாக பயந்து விட்டான். அவன் சொல்லி இருக்கிறான், நான் இந்த ஜே என்பிபி என்ற கட்சி என்னிடம் எங்கள் ஊரிலும் இருக்கிறது, நான் இதை கொண்டு கொள்ளு சொல்லுகிறேன், இதை ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு போக போறேன். அதாவது அவன் ஒரு கெபிட்டிகுலாவை சேர்ந்தவன், அவன் ஒரு என்பிபி ஏரியா. அது அவர் சொல்றார், இப்படி எனக்கு இப்படி வந்து இப்படி செய்திருக்கிறார். இவர் பார்லிமெண்ட் பார்லிமெண்ட் மந்திரி. இந்த கௌரவ இளங்குமரன் அவர்கள் அதாவது சமூக வலைத்தளங்களுக்கு எனக்கு பிழையான தகவல்களை வழங்கி, இப்பொழுதும் எனக்கு சமூக வலைத்தளங்களிலே என்னை பற்றி பிழையான தகவல் வந்து கொண்டிருக்கு. இப்பொழுது நாங்கள் உங்களிடம் காட்டிட்டேன் எல்லாத்தையும், சகல ஆவணங்கள், இதுதான் சட்டம். வேணும்னா நான் சொன்ன சட்டத்தை ரிப்பீட் பண்ணி நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க. இது அதாவது ஒரு ஒரு இதா கனியம், ஒரு மினரலை நாங்கள் வந்து கொண்டு போகிறதுக்கு இந்த நான் சொன்ன சட்டங்கள்லாம் இருக்கு. அதாவது கருங்கல்லுக்கும் ஒரே சட்டம் தான், இதுக்கும் ஒரே சட்டம் தான். இது இண்டஸ்ட்ரியல் மினரல் என்றால் என்ன செய்யலாம்? இந்த கனிய வளம் அந்த அதை கூட்டலாம், அந்த காசை கூட்டலாம் ஒழிய அந்த இண்டஸ்ட்ரியல் மினரல் என்று ஒன்றும் வைக்கல. மற்றது எக்ஸ்போர்ட் பண்ணிடலாம். எக்ஸ்போர்ட் பண்ணுறன்றதான் சொன்னா தான் நாங்கள் வேற ஒரு லைசன்ஸ் வந்து எடுக்கணும். அப்போ இப்போ இருக்கிற இவைகளெல்லாம் சப்ளையர். அடுத்ததாக பாருங்க, நான் வந்து நல்லதை தான் செய்கிறேன். நான் வந்து வாழ்வாதாரத்துக்கு உதவியாகத்தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது முப்பது வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த புன்னாலை அந்த பகுதிகள், தெல்லிப்பளை, புன்னாலை கட்டுவன் பகுதிகள் எல்லாம் இப்பொழுது விளைநிலங்களாக மாற்றப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு தெரியும், விளைநிலங்களாக மாற்றப்பட்டு வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இதை கொள்வனவு செய்யவில்லை என்றால் எங்களுடைய நிலம் கல்பூமி முற்றுமுழுதாக ஒரு வளமிக்க நாடாக மாற்றுவோம் என்றால் இப்படி கௌரவமிக்க இளங்குமரன் அவர்கள் போல மந்திரிகள் வடிவாக சிந்தித்து, வேறு யார்ட்டையும் இப்படி செய்ய போறீங்கன்னா கூட நீங்க சிந்திச்சு செய்யுங்க. போய் கேளுங்க, அவனை போய் காணுங்க, அவன்கிட்ட என்ன இருக்கு, அல்ல கனிய வளக்காரத்தை போய் கேளுங்க, நீங்க லைசன்ஸை கொடுத்தீங்களா, இதை செய்தீங்களா? சும்மா இரண்டு மூன்று பேருடைய கதைகளை வைத்துக்கொண்டு மக்கள் சொல்கிறார்கள் என்று சொல்லாதீர்கள். உங்களுக்கு கூறினா இந்த நாலு பேர், நான் நினைக்கிறேன் அந்த கார்ல வந்த நாலு பேரும் தான் உனக்கு கூறினார்களோ தெரியல, நாலு பேரும் தான் சொல்லி நீர் இப்படி லொரிய மறிச்சிங்களோ என்னவோ தெரியல. மக்கள் என்றால் என்ன? மக்கள் என்றால் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கணும். ஒரு வழக்குல கூட, மேல் நீதிமன்ற வழக்குல கூட நூறு நூறு பேர் கையெழுத்து போட்டதை மேல் நீதி, நான் வேணுமென்று அதுக்கு அடுத்த இதுல சொல்லலாம், நூறு பேர் கையெழுத்து போட்டு கொடுத்த ஒரு கோயில் சம்பந்தப்பட்ட வழக்கை கூட மேல் நீதிமன்றம் நிராகரித்தது. அதை பற்றி இல்லை, இதுதான் சட்டம், இதுதான் ஒழுங்கு. ஆயிரத்தி ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் மக்கள் சொல்லணும். நீங்க ஒரு மூன்று நாலு பேர் சொல்லி அதை செய்யலாம், மக்கள் சொன்னது என்னெல்லாம் சொல்றீங்க, அப்படியெல்லாம் சொல்லலாம். அது மற்றது, நான் உங்களுடைய காரிய என்பிபி காரியாலயத்துக்கு நான் நேற்று மாலை சென்றிருந்தேன். என்னுடைய ஆவணங்களை கொண்டு சென்றேன். அங்கே கௌரவ அமைச்சரின் பிஏ இருந்த பிரகாஷ் என்று சொன்னார். எனக்கும் பிரகாஷ் பேர், அவருக்கும் பிரகாஷ், அப்ப என்னுடைய பேர்லாம் நீங்களும் இருக்கிறீங்க. அவர் கவலைப்பட்டு தான் கதைத்தார். ஆஹ் உங்களுக்கு இப்படியான ஒரு சம்பவம் வந்துட்டா அவர் த தன்னிச்சையாகத்தான் இதை செய்திருக்கிறார்கள். என்பிபி கட்சிக்கும் சிட்டி ஹார்ட்வேருக்கும் எந்த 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 கோபதாபங்களும் இல்லை, உண்மையிலேயும் இல்லை. என்பிபி கட்சிக்கு நாங்கள் ஆதரவு தான் கொடுத்திருக்கிறோம். எங்களுக்கு ஒரு மாற்றம் வேணும் என்று நான் கன என்னுடைய ஸ்டாஃபுக்கே தெரியும், மாற்றம் ஒன்று வேணும் என்று தான் நாங்கள் வாக்களித்தோம். பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்களை எங்களுடைய நிறுவனத்தை பற்றி ஆராய்ந்து நாங்கள் என்ன செய்கிறோம் என்றெல்லாம் கேட்டு செய்யுங்க. சட்டத்தை பாருங்க, சட்டம் என்று இருக்கு. சும்மா கூகுளில் அதுலேருந்து கூகுளில் தட்டினா கூட சொல்லி இருக்கலாம். உங்க நீங்க மற்றது இந்த இந்த வாகனத்தில் இருக்க நான் கஷ்டப்பட்டு உழைக்க இந்த தரப்பால கிழிச்சு போட்டீங்க. நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறதுல எடுத்தது அதெல்லாம் நீங்க என்னன்னு கிழிப்பீங்க, நீங்க யாரு அதுக்கு? ஆகவே நீங்கள் கௌரவ இளங்குமரன் அவர்களே, நீங்கள் சரியான முறையில் விசாரித்து சரியான முறையில் செய்யுங்க. இதுதான் எங்களுடைய இதை இதை தெளிவுபடுத்தணுமென்றதுக்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். ஒன்றை ஒன்று நாங்கள் ஒரு பெரிய நிறுவனம் வைத்து நடத்தி கொண்டிருக்கிறோம். இதை இந்த நிறுவனத்தை இப்படியானவர்கள் சொல்லும் பொழுது எங்களுக்கு மனமுடைந்து விட்டால் நாங்கள் இதை விட்டு விலத்தி வேறொரு மாவட்டங்களுக்கு செல்ல வேண்டி வரும். என்னிடம் இருக்கிற நூற்றி எண்பது தொழிலாளர்களுக்கும் இந்த இளங்குமரன் ஒரு வேலை வாய்ப்பை கொடுக்க முடியுமா? இவர் கதைக்கிறார். இப்ப நான் நாளைக்கு இந்த பிள்ளை சொல்லிட்டு அப்பா க்ளோஸ் பண்ணிட்டு கொழும்புல இருக்கிற வியாபாரத்தை வந்து நடத்துண்டு நான் அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டு போறேன். இளங்குமரனால் என்னட்ட இருக்கிற நூற்றி எண்பது தொழிலாளருக்கு வேலை வழங்க முடியுமா? இல்லை. அப்ப கௌரவ இள இளங்குமரன் அவர்களே, ஒரு நிறுவனத்துடன் நீங்கள் காட்ட போறீங்கன்னா அதுகளை வந்து பரிசீலிங்க, என்ன நடக்குதுன்னு பாருங்க. நாங்க நல்லதுதான் செய்கிறோம். அதாவது கல்பூமியை விளைநிலங்களாக மாற்றுவதுங்கிறது வேணுமெண்டா இன்றைக்கு வாங்க, நான் இன்றைக்கு வேணுமா வாங்க, எங்களோட வாங்க, நான் கொஞ்சம் காட்டுறேன். சும்மா நீங்க ஏதோ மந்தியில கிட மந்திவில் மந்திவில்ல போய் ஒரு பழைய கிடங்குக்குள்ள போய் நின்று நின்று கையை உயர்த்தி காட்டிக்கொண்டு நிற்கிறீங்க, அதை விட்டு இங்கே வாங்க. அடுத்ததாக நான் போலீஸில் முறைப்பாடு செய்திருக்கிறேன். என்ன முறைப்பாடு என்று சொன்னால், இவர் சமூக வலைத்தளங்களில் ஆக கூடுதலான முறையில் இவர் கூறியதை விட திரிவுபடுத்தி எல்லாம் பிழையான தகவல்களை சொல்லி சமூக வலைத்தளங்களில் எனக்கு எதிராக கூடுதலான பிரச்சாரங்கள் வரவழைக்கிட்டு, அப்போ நான் இவருக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் பிழையான பொய்யான எனக்கு என்னை சம்பந்தமான பிழையான பொய்யான கருத்துக்களை முன்வைக்கிறார் என்று சொல்லி நான் யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்தேன். ஏன் யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்தேன் என்றால், யாழ்ப்பாணத்தில் பதியப்பட்டனால் யாழ்ப்பாணத்தில் தான் முறைப்பாடு செய்யலாம். சாவகச்சேரியில் இருந்தால் சாவகச்சேரியில் முறைப்பாடு செய்யலாம். நான் சாவகச்சே சில பேர் சொல்லலாம், நான் யாழ்ப்பாண போலீஸ் என்ன ச சப்போர்ட் அது இது என்று. இல்லை, நான் யாழ்ப்பாணம் இருந்தால் யாழ்ப்பாணம் தான் அது நாங்கள் செய்யணும். என்னையும் இப்படியான இதுகளை கேட்டு என்னையும் ஒரு காலத்தில் அரசியல்வாதி ஆக்குறது தான் தமிழ் இளங்குமரன்ற வேலையோ தெரியல. அது பார்க்க போனால் எனக்கும் அப்படி வேறு இது. ஆனால் நாங்கள் அரசியல்வாதிக்கு சப்போர்ட்டை கொடுப்போம், ஆனால் அரசியல்வாதி ஆகிற விருப்பங்கள் எங்களுக்கு இல்லை. நான் இப்போ இணைய இதுக்கு போய் இவர் இவருக்கு எதிராக மற்றது இந்த சமூக ஊடகங்கள் சிலது கணப்பேருங்க என்னை பற்றி கணக்கை போட்டிருக்கிறேன் சமூக ஊடகங்கள், அதுகளையும் நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன், டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த அதுகளையும் கொண்டு போய் காட்டி உடனடியாக இதை இந்த பதிவிலிருந்து நீக்கப்பட வேண்டும்.
இதுல வந்து வேற தர்க்கம் தேவையில்லை நமக்கு. நமக்கு பார்க்க பார்க்கறது இது இது சட்ட ரீதியாக.
செய்யறாங்களா, விரோதமா செய்யறாங்களா?
சட்ட சட்டத்துக்கு எதிர்மாறா செய்திருக்கு.
ஓ, அடுத்து அங்கே தெரியுது நமக்கு தனியார் காணிகளுக்கு அனுமதி வாங்குறாங்க, அரசாங்க காணியில அள்ளுறாங்க.
ஆள் இல்ல இல்ல அது அது பிரைவேட்டா பிரைவேட்டா
அப்படியே அப்படியே
பிரைவேட்டா
பிரைவேட்டா
பிரைவேட் பிரைவேட்டா பெர்மிஷன் எடுத்திருக்குது. ஆனா பக்கத்துல இருக்குது அரச காணி.
ஓ அரசு காணி.
அரச காணியில விளையாட்டு விளையாண்டு இருக்கிறான்.
இல்ல இல்ல என்ன சார் என்னடா அதுக்கு விளக்க நான் சொல்றேன் என்னடா, இது அந்த நீங்க போய் பாத்துறீங்க தானே இப்ப அரசாணி அது
அது வேற. அது அது அதுக்குரிய நடைமுறை இருக்கு இங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாதம் எஸ்டிஎஃப்ஆல பிடிச்சி வேற டிப்பர், மூணு டிப்பரும் ஒரு ஜேசிபியும் இந்த பொலிசில நின்றதுக்கு உறுதி இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சரிதானே? பாருங்க, நான் அந்த போட்டோ காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருபத்தெட்டாம் ஜனவரி இருபத்தி எட்டு இந்த அதற்கு அள்ளி
இந்த இது பொலிசில நின்றது. கொண்டு வரது டிரான்ஸ்போர்ட்
முப்பது லட்சம் காசு கட்டிட்டோம். மற்ற இன்னொரு விஷயம் என்னன்னா, அந்த சிவி போஸ்ட் சரி, அந்த வீடியோ போட்டிருக்கார் இளங்கோமன் சார் போட்டிருக்கார். அந்த சிவி போஸ்ட் நாங்க களவா எடுத்தோம் மாதிரி சொல்லல. ஆனா தனியாற்ற தனியாற்ற காணியில பிரைவேட் போஸ்ட் இருந்தா, பிரைவேட்ல தனியாற்ற காணியில அரசாங்கத்தின் போஸ்ட் இருந்தா அவர் சொல்றாரு அந்த வீடியோல அதுல எஸ்எல்டி போஸ்ட் இருக்குண்டு.
இந்த தனியார் காணிக்கை என்ன இருக்கு மேடம்?
இல்ல, அது யூஸ் பண்ணிடலாது. இது வந்து இது என்னண்டா, இது வந்து உடைக்கிறதுக்கு தான் இந்த போஸ்டர் கொடுத்தது.
கதைக்க விடுங்க கதைக்க விடுங்க கதைக்க விடுங்க கதைக்க விடுங்க.
இல்ல இதுல அப்படி தெரியல,
பாவனைக்கு போய் இல்ல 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 பாவனைக்கு அங்க கிடக்கு,
இங்க பாருங்க,
அப்படி தெரியல.
அது சர்க்குலர் கிடக்கு.
நூற்றி போலீஸுக்கு நாங்க
இல்ல இல்ல நான்
இப்ப எங்களுக்கு
அனுமதி எடுத்திருக்கோம்.
சிவில எடுத்துட்டேன். இல்ல இல்ல சிவில சர்க்குலர் இருக்குது.
நாங்க என்னண்டா
பாவிக்க இல்லாது உடைச்சி
நாங்க
இந்த இதை பாருங்க, எழுபத்தஞ்சு போஸ்ட் நான் வேண்டியிருக்கு.
டிமோஷன் பண்ணணும், அத உடைச்சி கல்லாக்கணும். இல்ல சிவி
அது எங்களுக்கு தெரியாது,
அதான் எங்களை
நம்பர் அது அது இல்ல இல்ல அது வந்து சர்க்குலர்ல சர்க்குலர்ல இருக்குது.
அது எங்களுக்கு தெரியாது, அது எங்களுக்கு அவர் சொல்லி தரையில.
இல்ல இல்ல அதுல வந்து
அந்த நாங்க எடுத்த
அப்ப நாங்கள் காசை கட்டியும் களவண்டு சொல்ற அளவுக்கு வசனத்துக்கு வந்துட்டு அதான் எங்களுக்கு கவலையா இருக்கு சார்.
பழைய தூணண்டு தானே கொண்டு வந்தது.
இவ்வளோ கோமிட்டுக்கு காது கட்டி காட்டுங்க.
எல்லாத்துக்கும் பெர்மிஷன் வச்சுக்கணும்,
உங்களை பத்தி எதுவும் சொல்ல நாங்க உங்களை பத்தி இல்லை, உங்களை உங்களுக்கெல்லாம் பிரச்சனை இல்லையே.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனா அந்த வீடியோ வந்ததுல என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனை.